அரசியல்வாதிகள் பண்ற அக்கிரமம் பத்தலன்னு சாமியாருன்ற பேர்ல சிலர் வந்து பாடாப்படுத்துறாங்களே, உலகம் அழிய போகுதுன்னு இவர் சொன்னாராம். எங்கிட்டு இருக்காருங்கிட்டா உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த ஆள் இப்போ பேசுன லைட்டாக தான் கேட்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஆடாதோட செடியெல்லாம் அழிச்சிட்டாங்க பாவி, காம்பவுண்டு சுவர் கட்டுறேன்னு அழிச்சிட்டாங்க அப்படின்றாரு. சண்டால பயல்களாவ சண்டால பாவிகளான்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தைலாம் யாரெல்லாம் பயன்படுத்துகிறா வந்து எனக்கு செம்ம கோவம் வந்துடும். அந்த மாதிரி யாருன்னா பேசுனா சண்டாலன்ற வார்த்தையை யார் பயன்படுத்துகிறாங்களோ எனக்கு செம்ம காண்டாயிரும். அவன் எப்படி சாமியார்? இங்கே பாருங்க, சாமியார்னு ஒருத்தன் கிடையவே கிடையாது. முந்தின காலத்தில் வந்து ஆன்மீகத்தில் முழு ஈடுபாடு, தம்மை அதில் அர்ப்பணிச்சுட்டு கடவுளை பார்க்கணுன்ற ஆசையோட, மக்களை பார்க்கணுன்ற ஆசையோட இல்லை, கடவுளை பார்க்கணும் ஆசையோட தியானம் தவம் அது இதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடவுளையே பார்க்க முடியாமல், ஆனால் கடவுளை ஃபீல் பண்ண முடிஞ்சு மனசை வந்து அதுலேயே செலுத்திக்கிட்டு வாழ்கிறாங்க. சரிங்களா? அவங்கள நம்ம சாமியாருன்னு சொல்கிறோம். இப்போ போகிறேன் வர்றவனெல்லாம் நீங்கள் சாமியாருன்னு சொல்கிறீங்க. ஒரு யூனிஃபார்மோட காவி இல்லாட்டி பச்சை கலர் ட்ரெஸ் போட்டால் உடனே என்ன சாமியாருன்றீங்க. சத்தம் போட்டு ஒருத்தன் கத்துனான்னா சாமியாருன்றீங்க. இங்கே பக்கத்து வீட்டுக்காரன் படுத்துகிற பாடு தாங்க முடியாமல் அந்த மரம் கால்லெல்லாம் குத்திக்கிட்டே இருந்துச்சா, நம்ம நின்றுட்டு சொல்கிறேன், சிவபெருமானே, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மதுரையில் தண்ணி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டேன். அந்த இன்னொரு வாடகைக்கு இருந்த வீட்டில் தண்ணி சுத்தமாக போர் தண்ணி அந்த நேரம் ரொம்ப பஞ்சம். மதுரையில் நிலத்தடி நீரே கிடையாது. அப்போ வந்து நான் வாசலில் நின்றுட்டு வானத்தை பார்த்து, சிவபெருமானே உன்னை நம்பி தான் நான் மதுரைக்கு வந்தேன், நீ என்னை இப்படி வச்சிருக்கியே, இனிமேல் என் வாழ்க்கையில் நான் தண்ணி பஞ்சத்தையே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துறேன். அவங்க வந்து வீட்டுக்காரங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீ இந்த மாதிரி வெட்ட வழியில் வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு கஷ்டமாக போச்சு, தண்ணிக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தருவேன். நான் உங்களை ஒன்றுமே சொல்லலைங்க, நான் சிவபெருமான்ட்டு என்னோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனை கிடையாது, இங்கே வந்து நான் இப்படி கஷ்டப்படுறதுனால நான் சிவன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே போர் தண்ணி இல்லாமல் போச்சு. அவங்க புதுசாக அப்போ தான் போர்லாம் போட்டாங்களா, அப்போ எனக்கு அது எங்கே போய் தண்ணி பிடிக்கிறது? இப்போ நம்ம ஊர்னா கிணத்துல போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு ட்ரம் இதில் வரும், வண்டி தண்ணி வரும், நார்மல் தண்ணி பிடிக்கிறது, மினரல் வாட்டர் இல்லாமல். இங்கே எதுக்குமே வழி இல்லை, மினரல் வாட்டர் மட்டும்தான் வருது, வேறு எந்த மாதிரியான தண்ணிக்கும் வழி இல்லை. அப்போ நம்ம என்னதான் செய்ய முடியும்? கார்பரேஷன் தண்ணியும் கொஞ்சமாக வர்றதுனால எல்லாரையும் தேர்வாசிகள் வந்து நம்மளை அவ்வளோ பிடிக்க விட மாட்டாங்க, நிறையா தண்ணியெல்லாம் பிடிச்சிக்க முடியாது. அப்போ எவ்வளோ கஷ்டம் தண்ணி புழங்குறது. அதுக்காண்டி நான் அப்படி வானத்தை பார்த்து கதறினேன். ஆனால் அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் தண்ணி பஞ்சமே வரலைங்க இன்னைக்கு வரைக்கும். இந்த வீட்டுக்கு நாங்கள் வரும்போது தண்ணி கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு, லைட்டாக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பயம் இருந்துச்சு, என்னடா இன்னொரு தடவை போர் போட வேண்டி வருமா என்ன அப்படின்னு பார்த்தா டக்குன்னு இந்த கம்மா வெட்டினாங்களா, கஜா புயலா, அந்த ஒரு மழை பெஞ்சிச்சு. மழைக்கு அப்புறம் தான் கம்மா வெட்டினாங்க. கஜா புயல் வந்துச்சு, தண்ணி பிரச்சனையே இல்லாமல் போயிடுச்சு. தண்ணியோட அந்த இதே குவாலிட்டியே மாறி போச்சு. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளையாக இருக்கும், இங்கே சுண்ணாம்பு தண்ணியாக இருக்குமா, தரையெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் அடையாளமாக பாத்ரூம் பக்கம்லாம். அதுக்கப்புறம் அந்த நிறமே மாறி போச்சு, தண்ணியோட கடினத்தன்மையே குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி வரைக்கும் நிம்மதியாக இருக்கும். 70 அடியில் தண்ணி இருக்குது. இன்னும் இப்போ இன்னும் கூட கூடியிருக்கும். முன்னாடி நாங்கள் பார்த்தது 70 அடியில். அந்த மாதிரி விஷயத்துக்கு வரேன். அந்த பக்கத்து வீட்டு ஆள் இந்த முல்லா குத்துதா, இந்த ஆள் கிளையும் வெட்ட மாட்டேன் ஒன்றும் வெட்ட மாட்டேன்னுட்டு ஒரு நாள் அந்த ஆள்கிட்ட சண்டைக்கு போயிட்டேன்ல. சண்டைக்கு போயிட்டு, சிவபெருமானே நீ இப்படி பண்ணுறியே, நான் உன்னைய நம்பிதான் அப்படி வானத்தை பார்த்து கத்துறேன். என் மக வந்து அங்கே தான் உட்காந்துருக்கா. உட்காந்துட்டு அந்த ஆள் என்னெல்லாம் என்னை பேசுகிறாருன்னு கவனிச்சுக்கிட்டு இருக்கா. எங்கள் வீட்டுக்காரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டைக்கு போகல, மக ஆல்ரெடி சண்டைக்கு போக மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ஆள் சொன்னாரா, சிவன் வந்து உன்னை செய்வார் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட சொன்னார். அவர் சண்டைக்கெல்லாம் போகிற ஆள் கிடையாது, ஆனால் என்ன பேசுகிறேன்னு கவனிச்சிட்டோன்னு என்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு அப்படியே நொந்துட்டேன், சிவன் நம்மளை செய்வாரா அப்படின்ட்டு. அதுக்கு மேலே என்ன அவர் கடவுள் தானே அப்படின்னு நினச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மனசு கஷ்டமாச்சு, நம்ம ஒரு கடவுள் பேரை சொல்கிறோம், அங்கே கூட இவன் எவ்வளோ இலக்காரமாக பேசியிருக்கான்ட்டு. ஆனால் அடுத்த நிமிஷம் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், சிவனோட நம்மளை கம்பேர் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம சாதாரண மானுட பிறவி அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வேற என்ன செஞ்சிருக்கேன், அந்த அளவுக்கு கேவலமான மக்கள் வாழ்கிறாங்க, கடவுளோடே நம்மளை கனெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. அதனால எவன் வந்து சாமியார் மாதிரி எது பேசினாலும் தயவுசெய்து பின்னாடி போகாதீங்க, போகாதீங்க, போகாதீங்க. கடவுளை நீங்களே தேடுங்க, கடவுள் உங்ககிட்ட தான் இருக்காரு. நீங்க எதுக்கு யார்கிட்டையும் தேடி போறீங்க? கடவுள் உங்ககிட்ட தான் இருக்காரு. எந்த சாமியார் பையிலையும் நம்பாதீங்க தயவு செய்து. அப்படிலாம் யாருமே இல்லை. வெட்ட வெளியில கொஞ்சம் சத்தமாக எவனாவது இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு பேசிட்டு இருந்தானா உடனே அவனை சாமியாருன்றங்க. அவன் நல்லா வாயில வர்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். இவன் வந்து என்ன சண்டால பையன் சண்டால பையன்றான். அந்த வார்த்தைலாம் சாமியாருக்கு பயன்படுத்தவே கூடாது, பயன்படுத்த மாட்டாங்க. சாதாரண ஆள் அவன் பின்னணியை போய் பார்த்தா தெரியும், வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பான், எதுக்காவது என்னென்ன ஆட்டம் போட்டு வந்திருப்பான்னா தெரியாது. தயவு செய்து சாமியார் மாதிரி எவன் பேசினாலும் நம்பாதீங்க. அதில் கீழே ஒரு நாய் கமெண்ட் பண்ணி வச்சிருக்கு, கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே இவர் சொன்னார் கொரோனா வரும் ஊரடங்கு வரும்னு, அது பழிச்சிருச்சுங்க. அந்த நாய் எந்த நாய் தெரியல. போலீஸ்காரங்க இதை பிடிச்சி நல்லா லத்திலே போட்டு, டேய் அப்போ அந்த சாமியாருக்கு தெரிஞ்சிருக்குல்ல, உனக்கும் தெரிஞ்சிருக்குலடா, ஏன்டா எங்ககிட்ட வந்து சொல்லலைன்னு சொல்லி நல்லா நாலு சாத்து சாத்தணும் ராஸ்கல். இந்த மாதிரி போகிற பக்கம் அவன் ஒரு புழுகுறான்னா வீடியோ முன்னாடி, இவங்க கீழே நின்றுட்டு இவங்க ஒரு பக்கம் புழுகிக்கிட்டு இருக்காங்க. Nonsense fellows. தயவுசெய்து இந்த சாமியாருக்கு பேச்செல்லாம் நம்பாதீங்க, ஜோசிங்க பேச்சை நம்பாதீங்க. உங்களுக்கு அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு ஜோதிடத்தை போங்க பாருங்கள். அதை விட்டுட்டு அந்த பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி அந்த பெயர்ச்சி எந்த ஜோசியக்கார சொல்கிறதே நம்பாதீங்க. எதுக்கு இப்படி உங்களுக்கு நேரம் அவ்வளோ மிச்சமாக இருக்கா வாழ்க்கையில்? நான் கேட்குறேன்.
உடனே ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயன்னு எல்லாரும் கமெண்ட்ல வேற தள்ளிடுறது. சாமியை விட்டுறீங்க. ஒரிஜினலாக சாமி அங்கே இருக்காரு. உங்கள் வீட்டுக்கிட்ட எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்கும், அங்கே போய் நில்லுங்க, அங்கே போய் நின்று சாமியை கும்பிடுங்க. அதை விட்டுட்டு யூடியூப்ல வந்துக்கிட்டு எவங்க பெணாத்தினாலும் சரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு சாமி படம் போட்டிருந்தா சரி, உடனே ஓம் நமச்சிவாயின்னு அதை ஒரு கமெண்ட்டாக போட்டு இதானங்க பக்தி. இது இது அசிங்கமாக இருக்குங்க. இந்த மாதிரியான பக்தி இருக்குது, ஐயான்னு வருது, அருவருப்பாக இருக்குது, பீக்காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. கோயிலுக்கு போங்க, இல்லை வீட்டில் கும்பிடுங்க. அதை விட்டுட்டு ஃபோனுக்குள்ளே சாமியை தேடாதீங்க. ஃபோனுக்குள்ளே சாமியே கிடையாது. ஃபோனே வந்து ராகு காரகம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபோன் வந்து ராகுவோட காரகம். அதனால தான் அதில் நம்ம போதையாக இருக்கும். அதில் நிறையா தவறான விஷயங்கள் நிறையா வருது பார்த்தீங்களா. எல்லா தவறும், காமம், பேராசை எல்லாமே அந்த ஃபோனில் வருதுல்ல. அது ஃபோன் வந்து ராகுவோட காரகம். உங்கள் கையில் ராகுவை பொழுதன்னைக்கு வச்சிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். ராகுக்குள்ளே போய் கடவுளை தேடாதீங்க. ஃபோனுக்குள்ளே கடவுள் இல்லை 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 நம்புங்க, சரிங்களா? நேராக கோயிலுக்கு போங்க, இல்லாட்டி உங்கள் வீட்டில் சும்மா ஒரு விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க. இல்லை விளக்க கூட ஏற்றாதீங்க, கண்ணை மூடிக்கிட்டு உட்காருங்க. அப்போத்தான் நீங்கள் கடவுளை ஃபீல் பண்ண முடியும். புரியுதா? புரியுதா? எவனாவது சாமியார் பேசுனா சாமியார் பேசுனா வெறும் வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து பக்தி வளர்க்குறது, வீடியோ பார்த்து அரசியலை வளர்த்துக்கிறது, எல்லாத்துக்கும் வீடியோ தானே. நம்மளாம் எப்போ கடவுளை உணர போகிறோம்? வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ வைக்கிறது, சாமி ஃபோட்டோ வைக்கிறது, ஏதாவது இந்த கிராஃபிக்ஸ், இந்த சேர் சாட்டில் இதுக்கு தான் இருக்குது. ஒரே கிராஃபிக்ஸ் மயந்த சாமி அங்கே கோயிலில் உட்காந்துருக்காருப்பா, அங்கே போய் பாருங்க, அங்கே போய் தியானம் பண்ணுங்க. இல்லை வீட்டில் உட்காருங்க, வீட்டில் ஒரு சாமி படத்து முன்னாடி உட்காருங்க, இல்லை சும்மா உட்காருங்க, மொட்டை மாடியில் போக வானத்தை பாருங்க. இங்கெல்லாம் உங்களுக்கு சாமியே தெரிய மாட்டேன். நான் மாடிக்கு போனேன்னா சூரியனை பார்க்குறேன், சூரியனை நான் கடவுளை நினைக்கிறேன், சூரியனை பார்க்குறேன், கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள். அதுக்கு மேலே சும்மா அந்த இயற்கையை பார்த்துட்டு இருப்பேன், அதுதான் கடவுள். பேரண்டம் தான் கடவுள். சும்மா எப்போ பார்த்தாலும் ஃபோன் வீடியோக்குள்ளேயே சாமியை தேடி இருந்தால் ஃபோன் வீடியோக்குள்ளே சாமியே கிடையாதுங்க. நீங்கள் ஃபோனில் பார்க்குற எதுவுமே கடவுள், அது லைவாக கூட இருந்துட்டு போதுங்க. சாமியை நீங்கள் அப்படி பார்க்கவே முடியாதுங்க. விதவிதமாக சாமி பார்க்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. விதவிதமாக சாமி பார்க்கணுன்னா கூட நீங்கள் நேரில் போய் பாருங்கள். வீடியோக்குள்ளே பார்த்து பார்த்தெல்லாம் உங்களுக்கு பக்தி வளர போகிறதே இல்லை. இது வெறுமனே பொழுதுபோக்காக தான் மாறப்போகுது. ஆன்மீக சிந்தனைன்றதே வேறு. அந்த ஏரியாக்குள்ளேயே நம்ம நுழையல. எப்போல்லாம் நம்ம ஃபோனுக்குள்ளே வந்துட்டு இப்படியே திரியிறோமா, அப்போ வரைக்கும் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே நம்மளால் நுழையவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் இருக்கிற ராகு, ராகு தான் உங்கள் கையில் இருக்கிற இந்த ஃபோனு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கையில் வச்சுட்ருக்கேன்னா நானே ஒரு ராகு காலம், சரியா? எனக்கு வந்து ராகு காரகம் நிறையா இருக்குது. ராகுவோட ஆதிக்கம், அதாவது ராகுக்கு கீழே நான் இல்லை, நான் தான் ராகு அப்படின்ற மாதிரி நான். அதனால எனக்கு ராகு ஆதிக்கம் கேது ஆதிக்கம் ரெண்டுமே இருக்கிறதுனால தான் நான் ரெண்டுமே பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும், சரிங்களா? அதனால் தயவு செய்து எவனையும் சாமியார் நம்பாதீங்க. அவன் சொல்கிறதெல்லாம் வேத வாக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ அவன் சண்டால பையன் சொன்னதுக்கே அவனுக்கு அவன் நிற்கிற இடத்துல நான் நின்று ரெண்டு அறை தான் விடுவேன், இல்லை கத்தி விட்டுருவேன் நான்.